தமிழரசன் அவர்களால் வழிநடத்தப்பட்ட தோழர் ஆலப்பக்கம் முருகேசன், நம்முடைய மாறன், இளவரசன், கூவகம் ராமசாமி அவருடைய தோழர்கள் எல்லாம் வருகின்றிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற சகோதரர் தடா நல்லரசன், என்னுடைய வகுப்பு தோழன் ஜான் பீட்டர், என் ஊரைச் சேர்ந்த வெடிகுண்டு ஆறுமுகம், என் ஊரைச் சேர்ந்த விஜயகுமார் என்று என் ஊரிலே என் சகோதரர்களோடு இருந்த நண்பர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தமிழ்நாடு விடுதலை படை. அதன் மீது ஆர்வம் ஏற்பட்டு 90களிலே எங்கள் முந்திரி காடுகளிலே என்னுடைய சித்தப்பா மகன் சின்னத்தம்பி இங்கே உட்கார்ந்துருக்கிறான். எப்போது பார்த்தாலும் ரேடியோவை நோண்டி கொண்டே இருப்பான். அவன் உச்சி சவுக்கு மரத்திலே ஏறி அந்த டெல்லி செட்டை கவுத்து போட்டு அவன் புலிகளோடு நான் பேசப்போகிறேன் என்று ஒரு உணர்ச்சி வயப்பட்டவனாக ஒரு முயற்சி எடுத்தான். அது நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய ஒயர்லெஸை தடுத்தது. மறுநாள் தினமலரிலே தலைப்புச் செய்தி என்ன தெரியுமா? velmuruganuடைய புலியூர் முந்திரி காட்டிலிருந்து விடுதலை புலிகளோடு ஒயர்லெஸ் மூலமாக பேசினார்கள் என்று தலைப்புச் செய்தி. அந்த 89 90களில் வழக்கை சந்தித்தோம்.